வணக்கம். நடிகர் prakash raj அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன், தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், நெகிழ்ந்து போன நடிகர் prakash raj.
அதனைத்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்றைய
நேற்றைய தினம் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரும் திமுகவின் மாநிலங்களவை குழு தலைவருமான திருச்சி சிவா அவர்கள் எழுதியுள்ள 5 நூல்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டார்.
இந்த
நிகழ்வு நேற்று மாலை சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது.
இந்த
நிகழ்வில் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin உட்பட திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அதேபோல்
அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் நடிகர் prakash raj அவர்களும் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
முன்னதாக
முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க நடிகர் prakash raj உட்பட பலரும் காத்துக் கொண்டிருந்தனர்.
அப்போது
அப்போது உள்ளே வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கே நின்று கொண்டிருந்த prakash raj அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் prakash raj அவர்களை ஆச்சரியமுடன் பார்த்து உடனே அவர் அருகில் சென்று அவருக்கு மகிழ்ச்சியோடு கை கொடுத்து வரவேற்றார்.
சட்டென prakash raj
prakash raj அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக நடிகர் prakash raj அவர்களை மிகவும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
அதாவது
நடிகர் prakash raj அவர்களை பொறுத்தவரை தீவிர பாஜக எதிர்ப்பு அரசியலை செய்பவர். கர்நாடகாவில் சுயேட்சையாக போட்டியிட்ட prakash raj அவர்கள் தோல்வியடைந்தார்.
ஆனாலும்
பாஜக எதிர்ப்பு அரசியலை கைவிடவில்லை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாஜகவை கடுமையாக சாடி வருகிறார்.
குறிப்பாக
பிரதமர் Modi உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரையும் prakash raj அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார். மேலும் தமிழகத்திலும் திமுகவின் அனுதாபியாக இருக்கிறார் prakash raj அவர்கள்.
இந்த நிலையில்தான்
தான் நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற திருச்சி சிவா அவர்களது புத்தக வெளியீட்டு விழாவில் prakash raj அவர்கள் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
விழாவில் பேசிய prakash raj அவர்கள் திமுகவையும் துணை முதலமைச்சர் உதயநிதியையும் பாராட்டி பேசினார்.
குறிப்பாக
பவன் கல்யாண் மற்றும் உதயநிதி ஆகியோரை ஒப்பிடும் வகையில் பேசிய prakash raj அவர்கள் உதயநிதிக்கு தான் தனது ஆதரவு என்ற துணியில் பேசினார்.
மேலும்
prakash raj அவர்கள் தனது எக்ஸ் தள பக்கத்திலும் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin அருகில் அமர்ந்திருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். அதில் ஜஸ்ட் ஆஸ்கிங் என்ற ஹேஷ்டேக் உடன் துணை முதல்வருடன் என்ற கேப்ஷனுடன் உதயநிதியுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார்.
prakash raj
அவர்கள் விரைவில் திமுகவில் இணையப்போவதாக கடந்த ஒரு சில நாட்களாக பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன.
அதாவது
prakash raj அவர்கள் தமிழக மக்கள் மத்தியில் பரிச்சயமான நடிகர் என்பதால் விஜய்க்கு எதிராக பிரச்சாரத்தில் அவரை களமிறக்கலாமா என திமுக யோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
மேலும்
நடிகர் prakash raj அவர்கள் தீவிர பாஜக எதிர்ப்பு அரசியலை செய்யக்கூடியவர்.
அதன்படி
வரும் 2026 தேர்தலில் திமுக சார்பாக prakash raj அவர்கள் பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பாஜகவிற்கு நேற்றைய தினம்
திமுக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த நடிகர் prakash raj அவர்களை பார்த்தவுடன் சட்டென அவர் அருகில் சென்று மகிழ்ச்சியில் அவருக்கு கை கொடுத்து வரவேற்றதோடு prakash raj அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மிகுந்த